முதல்ல நாங்கள் அத்தியாயத்துலேருந்து போவோம்.
ஓ
என்ன படத்தை
முதல் வீடு கட்டி கத்தி வேணா போடத்தானே வேணும்.
ஓடு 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 பாருங்க எப்படி ஓடுது.
அம்மா அடியுங்க ஃபஸ்ட்டு ஓட்டுக்கால் பாப்பா.
அது
தேன் குழல். வேற என்ன வாங்கினான்? அதுவும் தேன் குழல். இந்த கரண்ட் இந்த பார்க்கவே தெரியுது. அம்மா கொஞ்சம் சாப்பிட்டா போல அதான்
இது வந்து
அது உள்ளுக்க வைக்கிற சாமான்கள்,
சோபா சோபாவல்.
இதுவும் வந்து அப்படித்தான் சோபா ஐட்டங்கள், சோபா சோபா செட் சோபா செட்.
லிவிங் ரூமுக்கு வைக்கிற திங்ஸ்,
இது வந்து என்னன்னா
அம்மாடி ஒரு வீடு கட்டி வீட்டுக்குள்ள தளபாடம் எல்லாம் வச்சு காட்டணும் நிற்கிறீங்க.
இது வந்து
ஆக்களையும் வச்சு
இதுல புக்கு வந்துருக்கு.
சரி அஞ்சு ஓகே.
நீங்கள் இன்ஜினியை பொறுத்திருக்க எல்லாமே இது பொறுத்துற இது
இங்கே பாருங்க, இதில் வந்து எங்கே
ஹெட்லோ.
கேட்லாக்.
வச்சாலும் ஒரு ஹெட்லாக் வைப்பாங்களே, இந்த ஹெட்லாக் இருக்குது.
இது எல்லா சின்ன பிள்ளைகளுக்கும் இது பிடிக்கும். நான் எல்லா கையையும் பார்த்தேன், நான் அடுத்ததுமே இது வாங்கவே இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் மோனிகா. இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்டா, எங்களோட வீட்டை தான். இப்போ தான் எங்களோட ஸ்கூலில் எங்களோட ஃப்ரெண்ட் இந்த ப்ரோக்ராம் சித்து இந்த சிவராத்திரி என்றபடியாக என்னோட டான்ஸ் ப்ரோக்ராம், அது பாட்டு ப்ரோக்ராம் எல்லாம் நடந்தது.
அப்போ நான் பார்த்தேன்னா அதை பார்த்துட்டு வந்தேன்னா அடுத்தது வந்து நான் இன்னைக்கு வந்து என்னோட என்னோட வந்து நீண்ட காலமாக ஜோசித்த ஒரு இது என்னது வாங்கிட்டு வந்தேன்னா அது என்னதுண்டா நான் யூடியூப்ல தான் பார்க்குறேன்னா அது என்னது அந்த சின்ன பிள்ளை மெதக்கில் வந்து அதில் அடிச்சு எல்லாம் பார்ப்பேன். அதுலெல்லாம் இதுக்கு எனக்கு ஆசை அதெல்லாம் வாங்கணும் வந்து. இன்னைக்கு அம்மாவோட போனிருந்தா வாங்கி தந்துக்க மாட்டேன். அப்பா அந்த வாங்கி தந்துருக்கேன். அப்பா சொன்னவ கவனமாக வச்சு வந்து சொன்னவ. சரி, இப்போ நாங்கள் அதை உடைச்சு பார்ப்போம். ஆமாம், இதான் அந்த இது. சரியா, இதே மாதிரி போதும் தோணும். கைப்பிடி தந்துக்கணும் இப்படி போகிறது. சரி, ஃபர்ஸ்ட் உடைப்போம். இது எல்லா சின்ன பிள்ளைகளுக்கும் இது பிடிக்கும். நான் எல்லா அந்த கையையும் பார்த்தேன், நான் அடுத்ததுமே இது வாங்கவே இல்லை. சரி, ஆனால் சில பேர் தான் இது வாங்கி இருக்கிறேன்னா. ஆனால் இப்போ வந்து நான் எல்லா சின்ன பிள்ளைகளுக்கும் இது பிடிக்கும். அவையெல்லாம் போல பார்த்து இன்னைக்கு வாங்கியிருப்பேன் தான். சரி, இதை உடிப்ப உடிக்க இது செலோட்டே போட்டிருக்கு. இங்கே பேர் இங்கே போட்டிருக்கு. அவங்க அங்கே ஐயோ, எனக்கு குடிக்கவே கஷ்டமாக கிடக்கு. அம்மா அதை கொடுத்து விட. என்ன ஊற்றியே கொடுத்தது இல்லை. சரி, அக்கா இங்க வாவேன் நச்சுதா. நான் பாப்பா
வச்சுட்டேன்.
இந்த பெட்டியை உடிக்க கூடாது, எல்லாரும் பார்த்து செய்யலாம்.
இந்த இது சைட்ல கலட்டு. இது பொருத்தணும் போடு.
வா,
ஆ, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படியே எடு. பாக்ஸ் ஃபுல்லாக எடுத்து தர முடு.
கிடக்குது.
நான் இதை உதா போடுறேன். இல்லை.
பொட்டியை பிச்சு விட்டுறாத.
ம்
மாதிரி நிறைய தான் கிடக்குது.
அதான்
இதெல்லாம் பொறுத்துற கடையில முடிஞ்சிடும்.
விலை கேட்ட தரம் போல ஏன்னா
எஸ்
இது வந்து இந்த ஜன்னல் வேற மாவுலெல்லாம் தந்துருக்கிறேன்.
திங்ஸ். இது வந்து ஒரு வீடு. இது இது வீடு.
அப்பாண்ட வீட்டுக்கு பதிக்கலாம் மாவுல. இந்த மாவெல்லாம் தந்துருக்கிறேன். இதுலேயே மா மேல் மாடி வீடு இருந்தபடியா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பொறுத்த. இந்த
இது அப்பா பொறுத்து வேற எங்களுக்கு.
பொம்மை எல்லாம் வந்திருக்கு. ஒரு பொம்மையா இல்லை இருக்கிறது நிறைய பொம்மை.
இங்க ரெண்டு பொம்மை இருக்கு. இந்த ஒன்று ரெண்டு
ரெண்டு பொம்மை. இதுக்குள்ளே ஒரு ஆள் இல்லை. சே நான் பொறுத்தேக்கிறேன்.
நாங்கள் பொறுத்தேக்க பார்ப்போம். என்ன
நான் தோசை இது வேற. ஓகே, இந்த பட்டி இருக்கிற மாதிரி தான் இந்த திங்ஸையும் இப்படி பொருத்தணும். மேல் மாடி வீடா பொருத்தோம்னா முதல் இப்படி பொருத்தணும். சேர்த்து தான் நான் பார்த்தேனே, இப்படி தான் பொருத்தணும்.
நான் கேட்டேன், ஏன் மோனிகா எவ்வளோ விலைக்கு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்னு.
அதோட
மோனிகா சொன்னா அது கொஞ்சம் காசு அம்மாவா.
நாய்க்கு வந்து இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிடலேண்டபடியா அம்மா சொன்னவா நான் பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொல்லி, க்ரீம் போடாத பிஸ்கெட். அது அப்படியே என்ன பிஸ்கெட்?
மருக.
ஆ மலிவன் பிஸ்கெட் வாங்கிட்டு, ஏதாவது ஒரு க்ரீம் இல்லாத பிஸ்கெட் வாங்கிட்டு வர சொன்னா நான் வாங்கிட்டு.
மல்லிவன் பிஸ்கெட்.
அக்கா சொன்ன மாதிரி மாங்காய் வாங்கிட்டு வரது. அதுக்கு பதிலாக நான் என்ன வாங்கினான்டா, இது தேன் குழல். இந்த தேன் குழல். வேற என்ன வாங்கினான்? அதுவும் தேன் குழல். இந்த கரஞ்சுண்ட பார்க்கவே தெரியுது. அம்மா கொஞ்சம் சாப்பிட்டா போல, அதான் குறைவா கிடக்குது.
யார் யாருக்கு வாங்கிருந்தீங்க?
நான் வந்து எனக்கு, அக்காக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு அவ்வளோ பேருக்கு தான் வாங்கினேன்.
ம்
நூறு ரூபாய்க்கு வாங்கினது.
நாங்கள் சொல்லிவிட்டதெல்லாம் மோனிகா பார்த்து பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்கா
ஆனால்
ஆனா நான் சொல்லி
அப்பாவுக்கு.
மாங்காய் மட்டும்தான் வாங்கல.
விட்டுருவேன்.
எந்த அதுமோ எல்லா இடமும் சுற்றி பண்ணோம் இல்லை.
எனக்கு தெரியும் இன்னைக்கு அப்பாவோட பூரா செலவு வச்சுட்டு தான் வருவா மோனிகான்னு.
அப்பா கரெக்டா பிடிக்க ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன். சரி, நாங்கள் இதை பொறுத்தேக்கா அப்ப பார்ப்போம்.
இது கூட எல்லாம் இருக்குது.
நான் பொறுத்த போறேன்.
இது நான் இப்போ வாங்கி தந்தது காரணமே ஒரு மூளை வளர்ச்சி அடையும். வீட்டில் நிற்க இதில் வந்து யோசித்து அப்படி இப்படி பொருத்தலாம்.
இது மூளைக்காண்டி தான் இந்த திங்ஸ்.
இது வீடு கட்டுற மாதிரி தான் இதை நீங்கள் கட்டணும். இப்போ
நான் பார்க்குறேன் பிங்க் கலர்ல, ப்ளூ கலர்ல, நிறைய கலர்ல நிறைய செட்டு பலாவில் வச்சிருப்பேன்.
வீடு கட்டிட்டு வச்சுக்கோங்க.
அதே மாதிரி எனக்கும் ஆசையா இருக்கு. இப்ப வாங்கிட்டேன்.
மோனி மோனிகா வாங்கிட்டீங்க. இதை எவ்வளோ நாளைக்கு பௌத்திரமா வச்சுக்கிறீங்கன்னு பார்ப்போம்.
சரி, இப்போ நீங்கள் என்ன செய்வீங்களா,
மோனிகா
பொருத்தோணும்.
இதை அந்த பெட்ஷீட்டு கீழே வச்சு கீழே இருந்து கொண்டு என்ன மாதிரி பொருத்துறன்றதை யோசிச்சுட்டு முதல்ல இந்த படத்தை குறு குறுண்டு வடிவ பார் எப்படி இருக்குன்றதை.
சரி
ஒரு
பிறகு
வாக்கா, நீயும் வாக்க பொருத்து. எனக்கும் பொருத்த தெரியாது தானே.
நான் பொறுத்தவ நீ பொருத்தி கேக்குறேன்.
அக்காவுக்கும் பிடிக்கும் இந்த செட்.
எனக்கு பார்பி சம்மந்தப்பட்ட விளையாட்டு சாமான்
இனிமே இந்த செட்டெல்லாம் ஒவ்வொரு போய கிழங்கு எல்லா வீட்டையும் கொண்டு போவாங்க உனக்கா.
சரி, எங்க இருக்குது அது?
கொண்டு போனா விட மாட்டேன்.
கீழே இருந்து பார்க்கலாமா?
நாங்க நாங்க வந்து என்ன வித்தியாசமா தான் வந்திருக்கு. அது அப்பா தான் எனக்கு பத சொன்னா. அப்பா வந்து சொன்னவர் இந்த மரம் மட்டும்தான் வரையில. இல்லை வந்துருக்கு வந்துருக்கு இந்த வந்துருக்கு வந்துருக்கு.
சரி, மரம் மட்டும் மேலே இப்போ நீங்கள் எல்லாம் பொறுத்து வேணும்னு தான் மோனிக்கா வாங்கினேன்.
ஓ
அப்போ பொருத்தி காட்டு. நீங்கள் அங்கே இப்போ என்னென்னு சொல்கிறது, முந்தி ஒன்றை கண்டா நாங்களும் ஒற்றை காலில் நிற்கிறது, அப்பாக்கள் இதை கோயில்களை கூட்டி கொண்டு போனால்
ஏன் மற்ற இன்னொன்று இருக்குது, யாராவது வச்சிருந்தா நைஸாக எடுத்து கொண்டு வந்துடுவோம்.
எனக்கு களை எடுக்கிற பழக்கம்
அந்த பழக்கம் அப்படி சொல்லல உனக்கு அந்த ஆசை விருப்பத்தில்
ரெண்டு ஒன்று தான்.
அதான். சரி, இப்ப நாங்க பொருத்துவோம்.
அதான் அப்போ அப்படிதான். அது வந்து சின்ன வயசுல இருக்கிற ஒரு ஆசை இல்லைன்னு.
நாங்கள் வீட்டை வீட்டை வாங்கி தர மாட்டினோம். அப்போ யாராவது வச்சிருந்தா நைஸாக கொண்டு வந்துடுவோம்.
எல்லாமே இந்த வடிவம்
அது
கொண்டுதான் நான் பார்ப்பேன்.
எடுத்துட்டு வந்து
எனக்கு ஆசையா இருக்கு இந்த தான் வாங்குவேன்.
சரி, அப்போ நானும் வந்து இதை உண்மையாக எனக்கு அதை பொறுத்துற அளவுக்கு அந்த எல்லாத்துக்கும் இல்லைன்னு
நீங்க
ஆ இதுல புக்கு
நீங்கள்
மெக்கானிக் பொறுத்தோணும்.
வந்திருக்கு, இதுல புக்கு வந்திருக்கு,
நீங்கள் இன்ஜினியை பொறுத்திருக்கீங்களாம்,
சரி, அஞ்சு புக்
அதான்
இது பொறுத்துற
ஓகே. அஞ்சு பாருங்க. இதில் வந்து எங்கே
ஹெட்லோ.
கேட்லாக்.
வச்சாலும் ஒரு ஹெட்லாக் வைப்பாங்களே, இந்த ஹெட்லாக் இருக்குது.
இது கஷ்டம் தானே.
இந்த ஹெட்லாக்கை வந்து பார்த்து பார்த்து இப்போ நான் பொறுத்தது பெரிய விஷயம் இல்லை மோனிக்கா. அதை நீங்கள் தான் பொறுத்தணுன்ற காட்டி தான் வாங்கியே தந்தேன் நான்.
இது மூளை ஜூஸ் ஆகுறதுக்கு தான் இந்த இது.
அது உங்களுக்கு தான் யூஸ் ஆகணும். என்ன பழுதாக போயிட்டுது. சரியே,
இல்ல கிடக்குதான், இந்த இதுக்குள்ள மூளை இருக்குதானே.
அதுக்கு மூளை இருக்குது, உங்களுக்கு தான் அது யூஸ் ஆகணும். எனக்கு வந்து பழுதாக போயிட்டுது.
சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எது? ஃபர்ஸ்ட் ஓ
இங்கே ஏண்டு போட்டு கிடக்கல்லோ, ஏன் ஏண்டு போட்டு கிடக்கு,
ஏன்னா ஃபர்ஸ்ட் இங்க இருக்குது.
ஏண்டு போட்டு கிடக்கு. சரியோ?
எனக்கு ஒன்றுமே விளங்குது. இது ஃபர்ஸ்ட் நான் எனக்கு விளங்குது.
ஆ
அப்பாவுக்கு விளக்குற
ஏ ஏன்டா இதை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி இதை ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஓ கீழே ஸ்டார்ட் பண்ணி ஃபிக்ஸ்
இல்ல கீழே இருந்தா ஸ்டார்ட் பண்ணணும்.
சரி, முதல்ல நாங்கள் அத்தியாயத்துலேருந்து போவோம்.
பண்ணி
ஓ
என்ன, படத்தை பார்த்து பொருத்தவும்.
முதல் வீடு கட்டி கத்தி வேணா போடத்தானே வேணும்.
இதான் மேல்மாடி.
குறிப்பு குறிப்பா எடுத்து வைங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும்.
இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் தரைக்க இதில் பொறுத்திருந்தாலும் ஓரளவாவது படிச்சிருக்கலாம். இது ஒன்றுமே தெரியாது.
பள்ளிக்கூடத்துல எல்லாரும் சொல்லுவீங்க என்ன ஜாதி இருக்குது இது இருக்குன்னு சொல்லுவீங்க. எனக்கு ஆசையா இருக்கு இதெல்லாம் இருக்குன்னு.
இதுலேயே யோசிக்க பாப்போம் சும்மா மூளையை என்ன
அவர் வண்டியை சொரிஞ்சு பண்ணிக்கிறேன் ஒன்று விளங்காம
இதெல்லாம் எடுக்காத.
மாவல் வந்திருக்கு. மாவல் மாவல்.
மாவுள் இல்லை. இதான் எங்களுக்கு அந்த சைட்டுக்கு ஒரு சீட்டு சீட் போடுறது, சீட்டு மாவுள்
அப்ப இங்க இருக்கு மாவல் மாவல் மாவல். இது வந்து ஜன்னல்கள்.
இது மண்டைகளால் போகிற மாதிரி கிடக்கு என்ன.
பாருங்க. இப்போ இது எனக்கே உண்மையை யோசிக்க வேண்டியா இருக்கேன்டா. இப்போ சின்னாக்களுக்கு இது ஒரு மூளைக்கு ஒரு நல்ல ஒரு தெரியாது இருக்கிற இதை பொருத்தி பொருத்தி இது ஒரு பயிற்சி. அதுக்காகத்தான் நான் சரி வாங்கி கொடுத்தது உண்மைக்குமே.
ஐயோ இப்ப இது வருமால இருக்கு.
எங்களால குட்டிக்கு இந்த
எப்படி செய்யணும் எனக்கு எவ்வளோ இல்லை.
சரி, முதலாவது இதுதான் வந்து இதுதான் வந்து இதுன்ற குத்துக்கால். இது வந்து ஒவ்வொன்றும் வந்து ஜாயின் பண்ணுறது, கொழி விடுறது, ஒவ்வொன்றும் கொழி விடுறது.
குத்துக்காய் படியா பாப்பா இல்ல ஃபர்ஸ்ட் இதை பார்த்து
இது வந்து சைட் ஜன்னல், சைட் ஃப்ரேம்களுக்கு வச்சுக்கிறாங்க. இதுவும் வந்து இப்போ மேல்மாடி வீடு தான் அதில் இருக்கிறது. சைட் ஃப்ரேம் இதில் வந்து
அவங்க சாமான் உள்ள இருக்க சாமான்.
ஓ இது வீட்டுக்குரிய சாமான்கள்.
கிச்சன் சாமான்.
மற்றது வந்து இது வந்து
அது உள்ளுக்க வைக்கிற சாமான்,
சோபா சோபாவல்.
இது வந்து அப்படித்தான் சோஃபா ஐட்டங்கள், சோஃபா சோஃபா set sofa set.
living ரூமுக்கு வைக்கிற திங்ஸ்,
இது வந்து என்னன்னா ஒரு உடுப்பு.
அம்மாடி, ஒரு வீடு கட்டி வீட்டுக்குள்ள தளபாடம் எல்லாம் வச்சு காட்டணும் நீங்கள்.
இது வந்து வேண்டிய ஆக்கள்
ஆக்களையும் வச்சு.
இங்க இதே ஒரு பெரிய வீடு, இதை விட ஒரு பெரிய வீடு
வீட்டுக்காரர்
இது என்னது?
வரப்போகுது.
இது இன்றைக்கு இந்த வீடு ஒரு நாளில்
வீட்டுக்காரர்.
இதோ இது இந்த
முடிக்கணும் நீங்கள்.
சீசோ
கிடக்கு சும்மா சீசோ மாதிரி விளையாடுறதுக்கு இது வச்சிருக்குது.
ஆ,
ஓ இது இது என்ன இது?
இந்த வீடு கட்டி ஒரு நாளைக்கு முடிக்கணும் நீங்கள்.
சீசோ சீசோ. இங்க பாருங்க, நேரா வையுங்க, கீழே வையுங்க.
இப்ப இது வருமா
சீசோ.
ஓ சீசோ.
இல்ல? இதுக்கு இந்த
ஆ சீசோ இங்கே பாருங்க, சீசோ
வீட்டுல எல்லாம் சீசோ எல்லாம் இருக்குது.
ஆக்களை வைப்போம்.
சீசோ இங்கே அது அதுக்கு தான் ஆக்கள் இருக்கு.
இதுல ஆக்களை வச்சு.
அங்கே வருங்க ஆக்கள் இதுக்கு தான் ஆக்களை சீசோ. Okay okay.
சரி, ஃபர்ஸ்ட் நான் உடைக்கிறேன்.
அடுத்தது என்ன தொடங்க இப்போ பீகார் உடைச்சி கட்சி குழப்பி விட்றாது உண்டு.
ஃபர்ஸ்ட்
வீடு இன்றைக்கு அரை படிச்சாலும் நீங்கள் வீடு கட்டி முடிக்கணும், சரியோ? வீடு கட்டி தளபாடம் எல்லாம் வச்சு முடிக்கணும்.
இப்ப எட்டு மணி எட்டு மணி பதினோரு மணிக்கு தான் இந்த வீடு கட்டி முடியும்.
ஆ,
அப்பா
அவருக்கு விளக்கு இல்லை, எல்லாத்தையும் பின்னாடி பின்னாடி பார்க்குறேன்.
நாங்கள் தேவையில்லா பொருட்கள் எடுத்து இங்கே வைப்போம்.
அப்பா இங்க பாருங்க, வேன் இதுல ஒரு கரும்பு
இங்கே சீசோ
முதல் குத்துக்கால முதல் அத்தி வாரத்துக்கு தாண்டுங்க.
இதான் ஃபர்ஸ்ட்.
வா எல்லாம் கேட்குங்க.
இது அத்தி வேறதுக்கு
இப்போ எவையல் வீட்டுக்காரர் தூக்கி இங்கே சைட்டுக்கு வைப்போம்.
படிக்கட்டு.
படி.
இது வந்து படி படியை கிடக்கும்.
இது இது தேவை.
வீடு கட்டினா தான் படி வைக்கும்.
இது ஃபர்ஸ்ட் தேவை.
ஓகே சரி, இனி இப்போ நான் ஹெட்லாக் பார்ப்போம்.
அப்பா இங்க இதுல போட்டிருக்கு பாருங்க, சி அது என்னது எந்த இடத்துல வைக்கணும் எல்லாம் போட்டிருக்குது.
சும்மா இந்த இடத்துல.
ம்
லெட்டரும் போட்டு கீழே அது எங்க எங்க வைக்கணும் எல்லாம் போட்டிருக்குது.
அப்படியே ம் அவள் நல்லா காட்டுறாள் படம்.
சரியோ?
உங்களுக்கும் தெரியும் எங்களுக்கும் தெரியுமா?
இங்க பின்வதான் தெரிஞ்சது.
ஆனால் நீங்கள் இப்போ ஃபஸ்ட்டுக்கு வீடை பொருத்தி காட்டுங்க.
இப்போ மோனிகா நாங்கள் ஒரு இங்கே போட்டுருவோமே, சுக்கு வீட்டுக்கா போட்டுருவோமே. ஆ சுக்கு சுக்குண்டி அப்பா அப்போ கூட்டி கொண்டு வருவோம் இருக்கா?
ஆ, அவரான வீடு கட்டுறவர்.
அவரும் வீடு கட்டுறவர். நான் போட்டுருவோம் இருக்கா?
நீங்க மெக்கானிக் இன்ஜின் திருத்தி போட்டுருந்தீங்க தானே?
அது இன்ஜின் நாங்கள் சுக்கு வீட்டுக்கா போட்டுருவோம்.
ஆனால் சுக்குக்கும் இது நல்லா ஓடும்
அவர்
ஓ
இப்படி
ஓ
சுக்கு
பொருத்துறதெல்லாம்.
போட்டுருவோம் இருக்கா? ஆ ஆமாம்.
அப்பா இன்னைக்கு பொருத்த மாட்டேன், அதுக்கு
ம்
சும்மா நானும் அப்பா சேர்ந்தாதான் எனக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் அப்பா எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் விளையாட வந்திருக்கேன்.
நீங்கள் இப்போ பொருத்திக்க பார்க்கணும். பிறகு நீங்கள் கலட்டி எல்லாம் வச்சுட்டு திருப்பி பொருத்த தெரிக்கணும்.
வேண்டாம், இல்ல வேண்டாம்.
வேண்டாமா?
சரி, ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்போம்.
முதல் குத்துக்கால்
சரி, ஒவ்வொன்றும் தூக்கி உடைச்சி வைக்கிறேன்னு மோனிகா கவனமா சரியே.
ஒன்று துளைஞ்சாலும் சரி.
இந்த பக்கெட் வைங்க, இதுக்கெல்லாம் போடுவேன் நான் இந்த.
ம் இதான் ஒவ்வொன்றும் வந்து ஜாயின் பண்ணுறது.
நானும் ஜாயின் பண்றேன்.
இது
அம்மா அம்மா இந்த பக்கம் நான் ஐயோ வந்துட்டு
இப்படி ஜாயின் பண்ணி நாங்கள் இதுக்குள்ளே வந்து ஒவ்வொன்றும் இருக்குது பொருள். இது முதல்ல இங்கே நாங்கள் ஜாயின் பண்ணி இதுக்குள்ளே இருந்து இப்படி போட்டு தான் பிறகு
ஐயோ எனக்கு மாட்டேங்கிறாங்க.
அதுதான் அத்தி வேற.
இதுக்குள்ளே இரண்டக்கூடிய மாதிரி இருக்குது.
என்னது அடுத்த நீங்களப்பா?
இது அத்திவாரம். பாரு பாரு மணிக்கா, பாரு பாரு.
நானும் ஒன்று செய்ய போறேன்.
மோனிகா குழப்பாரு.
சரி, மற்றது வந்து இது எங்கே மோனிகா அந்த இதை?
எத இதோ வெள்ளை கலர்.
ம் அது இல்லை, அது இல்லை, மற்றது. ரைட். இதுலேயும் வந்து ரோட் பேனர் போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து
அக்கா நீங்க அவனி அப்பதான் ஒரு அம்மா உடைச்சு கொடுத்தாண்டா அப்படியேடா. நாங்க தான் மூடிய வச்சு பொறுத்து வரோம்.
ம் இப்படி கொழி விட வேண்டும். சரி, ஓகே, நாங்கள் இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் கொழிய முடியும் பார்ப்போம்.
இல்லை, எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பீங்க நீங்கள் என்ன மாதிரி பொறுத்துருக்கீங்கன்றத.
அப்பா
வீடியோ பேக் பண்ண மாட்டேன், நீங்கள் பொறுத்துங்க ஐயா.
அப்பா எப்படி இப்படி செஞ்ச நீங்கள்?
இல்லாட்டி கோ எங்கே வைக்கலாம் வீடு கட்டது.
ஐயோ அப்பா தான் அப்படியோ பொறுத்துறேன்.
பாரு மோனிகா, ஒரு கதைக்கு என்ன குழப்பாது.
அப்பா ஐயோ அப்பா
ஸோ இது கடைசியாக தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். ஓகே, இது வந்து
ஓ இது கடைசி
அப்ப அத்திவாரம் போடையில உள்ளுக்கே இருக்கிறத செய்கிறார் இப்ப.
இதுவெல்லாம் அப்பா செய்தேன். எனக்கு வந்து இப்படியே வச்சு கொண்டு இருக்கிறேன்.
முந்தி இப்படி ஒரு சின்ன ஒரு பொருள் வாங்கி தந்தால் எங்களுக்கு பெரிய சந்தோஷம், நித்திரையும் பெறாது.
அப்பா செய்யட்டும் எல்லாத்தையும். நான் சின்ன சின்ன அடுக்கிறேன் சாமானுவல.
இது வந்து பெரிய பெரிய வீடாக வரப்போதா.
என்ன
ஐயோ
என்ன முந்தி எங்களுக்கு இப்படி ஒரு பொருள் வாங்கி தந்தால் பெரிய ஒரு சந்தோஷம். என்ன மாதக்கணக்கு
படத்தையாவது பார்த்து வரையவும்.
இது வரைகிறது
உள்ளுக்க இந்த மட்டையில்
அதான் கடைசி.
அது மாபிள் மாபிள் சிப் போட்டு
இதில்
இந்த வீடை பொறுத்த வரைக்கும் அவள்
அதே இப்போ உடைக்கிறீங்க.
ம் அதில் வைக்க தான் வேணும்.
அது கடைசி வைக்கிறது.
அப்படியே
ஓ, வீடே செய்யல மாவுள இங்க இருந்து பொறுத்துறது
நான்
ஒரு மணிக்கு பாரு. நாங்கள் இப்போ இதில் போட்டிருக்கிறாங்க தானே. டி இதில் நம்பர் இருக்கா இல்லைன்னு
அதுல இருக்கு.
இதில் இதெல்லாம் இருக்கு.
வடிவா படங்களை பார்த்து பொறுத்துங்கோ.
இதை நான் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும். கட் பண்ணி போட்டு எடுப்போம். இன்ட்ரெஸ்ட்டாக வந்து இதை பொருத்தி கொண்டு இருந்தாங்க. உண்மையாக டைம் போனது தெரியல. இப்போ நான் இவங்கள் என்ன செய்கிறான்னு பார்த்துட்டு இப்போ இதே மாதிரி எல்லாம் பொருத்தி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அரை மாதிரி அரை மாதிரி எல்லாம் செட் பண்ணி கொண்டு இருக்கோம்.
மழை நேரம் தானே,
அப்படியே கம்சி வங்காளி இருக்கும். அப்படி இந்தில் ஒரு மட்டத்தை ஒன்று வந்து கொண்டே இருந்துச்சு.
மழை நேரம் தானே அப்பா,
அப்போ படாரு நொழுப்பி மூணு கேட்பாங்க எங்கே இருக்கிறாங்க எல்லாம் பறந்துட்டேன் வார்த்தை எல்லாரும்.
மழை நேரம் தானே. அதபடியா மத்தத்தால் வருந்தானே.
மட்டத்தோல் அட்டை அடுத்தது தோல் பூரான் எல்லாம் வரும்.
அம்மா உனக்கு சிம்பிளாக நினைக்கிறா.
ஓ அப்போ ஓகே.
கிட்ட வந்து
அப்போ நான் வந்து என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மட்டத்தகவல் வந்து எதுக்கே இருந்து வந்திருக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்க அந்த பொருட்கள் வந்து விற்கலைன்னா அப்படியே கொண்டு வீடு வீட்டில் வைக்கிறது தானே, ஸ்டோர் ரூமில் வைக்கிறது, வீட்டில் வைக்கிறது.
ஆ ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்.
அப்போ அதுக்குள்ள தான் இது வந்து இருந்திருக்குது. இப்போ நல்ல காலம் குத்தி இருந்தா கட்டம் சரி.
அது குட்டி குட்டி ஓட்டையால் இருக்கு. நான்
இப்போ நீங்கள் அதை வந்து பார்க்க போறீங்களோ எந்தெல்லாம் பெருசாக இருக்குன்றதை சரி பாருங்க.
அம்மாடி ஓடுதோ இருக்கையில.
நான் அதை கொள்றதுக்கு அடிச்சு கொள்றதுக்கு ரெடியாக நிற்கிறேன். நீங்கள் பாருங்க, ஓடு ஓடு
அதே ஓடுது ஓடுது ஓடுது.
இன்னும் வருது. ஐயோ
ஓடு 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 பாருங்க அப்படி ஓடுது.
அம்மா அடியுங்க ஃபஸ்ட்டு ஓட்டுக்கால் பாப்பா வழி.
அது அது போ அது பெரிய முத்தின மட்டத்தை
அதே திருப்பியும் வருதோ இருக்கா இரவு. நாங்கள் அந்த சைடு தான் படுக்கிறோம் நாங்களும்.
ஃபுல்லாக நாங்கள் இப்போ வீடு ஃபுல்லாக பார்க்க வேண்டியா வந்துட்டு போ. சரி, பெட்ரோல் அதை அடிச்சு விட்ருக்கோன்னா அது ஃப்ளாஷை போட்டு அடிங்க. சே, மட்டத்தவள் வந்து எங்களை விட்டு ஓடி விட்டது. பெரிய மட்டத்தவளா.
இரவு திருப்பியும் வருதோ இருக்கு.
இதை வந்து நான் தேடி பிடிக்க வேணும். அதனடியால் இந்த வீடியோவை நிறுத்தி நாளைக்கு தொடரும். சரி, அப்போ மட்டத்தவள் வந்து ஓடிட்டுது, அதுக்குள்ளால் ஓடிட்டுது. அது உள்ளுக்குள்ளே வந்து சரியான பின்னுக்கு இருட்டாக இருந்தது. அப்போ அதுக்குள்ளே பூந்துட்டுது. அப்போ என்ன செய்வோம் மோனிகா? ஆ
அக்கா அந்த அறைக்குள்ள படுப்பா.
ஆ
அம்மா தான் சைடுல படுக்கிறவா.
ம்
இப்ப அம்மாக்கு தான் கிடைக்கும். அதுவும் கருப்பு மாட்டது.
சரி, நான் யோசிக்கல உண்மையாக அதுக்குள்ளால் ஓடிடுமான்ட்டு. எனக்கு ஒரு ரெண்டா சரியான பயம், உண்மைக்குமே பயம். அந்த பயத்தில் நான் கையை விட்டுட்டேன் போல நடக்குது.
மழை நேரத்துல மழை நேரத்துல மட்டை வரும், பூதம் வரும், தெரியாது, அட்டை வரும்.
ஆனால் உண்மையிலேயே நல்ல காலம். இந்த வா கொண்டு வந்தவ மோட்டர் சைக்கிள் இருந்து கொண்டு இதுக்கு கையிலால் குத்தி இருந்தால் ஒரு ஒரு இஞ்சி அந்த ஒரு தளம்புக்கு ஒரு விஷம்னு சொல்லுவாங்க, அப்படி நடந்திருக்கும். எல்லாமே நடக்க நினைக்கிறது எல்லாமே இது ஆக மறைந்து போயிடும் என்றதை எனக்கு தெரியும்.
நல்ல வேளை நான் இந்த கைப்பிடிலாம் பிடிச்சேன். நான் இந்த ஓட்டைக்குள்ள போயிட்டு போல அந்த வட்டத்தை.
அப்போ
அக்கா இருந்து பொருத்தி கொண்டு இருக்கிறாள்.
நான் இப்போ ஆக்களுக்கு வந்து பொருத்தி கொடுத்துருப்பேன், எல்லாத்தையும் மழை மண்டு பொருத்தி கொடுத்துருப்பேன். சரி, இப்போ இந்த இப்போ கம்சியை விட்டு கிடக்கு. உண்மையிலேயே நான் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு செஞ்சு கொடுப்பேன் நினச்சேன். டக்குன்னு செஞ்சு கொடுத்துட்டு டைம் ஆகுதானு சாப்பிட்டு படுப்போம்னு நினச்சது. ஏன்னா அவங்களுக்கு விடிய ஸ்கூல் இருக்குது இல்லையே?
இல்ல இல்ல.
இல்ல,
இல்லையா?
நாளைக்கு இல்லை.
ஆ, நாளைக்கு இல்லை. அப்போ ஜாலியாக ஜிங்கானதான். சரி, அப்போ ஓகே. அப்போ அந்த வகையில் நாளைக்கு இதை வந்து முழுசாக முழுமையான முறையில் பொருத்திட்டு மோனிகா வந்து மறுபடியுமாக இதை செஞ்சு காட்டுவா.
அரைவாசி அது எனக்கு போதுத்துவோம் வந்து வைப்போம்.
இப்போ ஸ்கூல் இல்லாதபடியாக இன்றைக்கு பதினோரு மணி ஆனாலும் வேறு வாசி தான் பொருத்திட்டு தான் படுக்கணும் நீங்கள். சரியோ?
அம்மா தான் கத்துவோம்.
ஏன் கத்துவா?
நீங்கள் போய் கட்டிலில் வச்சு பொறுத்துங்கோ.
படுக்க சொல்லி கத்துவாரு.
படுக்க சொல்லியோ?
ஓ, பத்தாயிரத்துல படுக்கணும்.
இப்போ இது வாங்கின சந்தோஷம் உனக்கு? ஆ, இது எவ்வளோ நாள் ஆசை உனக்கு?
ஒரு அந்த அது வீட்டை இருப்போம்.
மோனிகா கேட்டால் அந்த ஒரு இந்த ஒரு அந்த வீட்டை இருப்போம் இந்த வீட்டை இருப்போம்னு சொல்லுவாள். ஓகே, அப்போ இப்படி தான் வந்து எங்களோட வாழ்க்கை இன்ட்ரெஸ்ட்டாக போகும். நீங்களும் அதே மாதிரி உங்களோட உங்களோட பிள்ளைகளோட சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் நான் நினைக்கிறது.
அக்கா அந்த புக்கில் பார்த்து பார்த்து போத்துறாள்.
சரி, நாங்கள் வந்து இதை ஃபுல்லாக பொருத்தி போட்டு காட்டுறோம். வாழ்க்கைன்னு சொன்னால் இப்படி தான் சந்தோஷத்தோடு வாழுங்கோ யாருண்டாலும். ஓகே.
சரி, இப்போ வந்து நேற்று அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த அந்த இது வாங்கிட்டு அந்த வீடு இந்த பொருத்து எல்லாம் வாங்கிட்டேன்னா ஆசை ஆசையாக கட்டி கொண்டு இருக்க அதாசில் ஒரு எத்தோண்டு வந்து புல்லாப்பி போட்டு அப்போ இந்த இரவு பன்னெண்டாயிரம் மட்டும் அம்மா பேருந்து பயணம் பண்ணி நான் படுக்க சொன்னு நான் அப்போ இந்த அக்கா அக்கா செஞ்சு கொண்டு இருக்கேன். அக்காவோட நான் போய் பேருந்து இருந்து சொன்ன அக்கா சொன்னவ நான் செஞ்சுதான் அப்பா கதவாசி செஞ்சவன் அவாசியோட இல்லை காவாசி செஞ்சவன் அதோட படித்தேன். அக்காலாம் கஷ்டப்பட்டெல்லாம் அமர்த்தி அமர்த்தி கையெல்லாம் நோவுதான் இருந்தவன். நான் வந்து அடுக்கின பொருட்களை இன்றைக்கும் அந்த பொம்மையெல்லாம் வந்திருந்தபடியாக எல்லாம் வச்சு நீங்களும் அந்த வீடை பொறுத்து நான் பார்க்க போறீங்கன்னா வாங்க காட்டுறேன். இதான் அந்த வீடு. நில்லுங்க, அந்த பட்டி மாதிரியே இருக்கு அந்த பாருங்க. அந்த பட்டி மாதிரியே இருக்கா? நில்லுங்க வரேன். ஐயோ, பெட்டி மாதிரியே இருக்கா? இது பெட்டி. இந்தா, இதுவும் இதுவும் அதே மாதிரி தானே இருக்குது. கீழே இருக்கிற மாதிரியே வீடு இருக்கும். நல்லா நீங்க பாருங்க பாப்போம், அப்படியே இருக்கும். இது பாருங்க. அதெல்லாம் என்னன்னா நான் வந்து அக்கால அந்த எல்லாம் கஷ்டப்பட்டு இல்லாம இதை அமர்த்த தான் கஷ்டப்படுவேன். இந்த ஒன்றே கழட்டி போட்டு அமர்த்தினால அப்படி நோவு. இது இந்த இது விழுந்து பிடிச்சு கொண்டே இருக்குது. இந்த இது என்னதுன்னா இது லைட்டு. அக்கா சொன்னவா கீழே வைக்க வேண்டாம். நான் பற்றி இப்போ தான் வந்து இந்த அக்கா சொன்னவா கீழே வைக்கணும். பெட்டுக்கு பக்கத்தில் தான் லைட்டு இருக்க மாட்டேன். லைட்டு அதெல்லாம் வந்து மீதி காட்டி வந்தது அதான் அது சும்மா வச்சு விட்டேன். அதில் இவ சும்மா ஒரு பாதி ரெண்டு வந்தார். இந்த அப்போ சட்டையை மாட்டலாம் அப்படி கலாட்டி போட்டு இல்லை அந்த சட்டை முதல் இந்த சட்டை தான் நான் பேத்து போட்டேன். பேருந்துதான் அப்படி மாற்றி விட்டுட்டு இந்த டோக் வந்ததா நான் நல்லா பிடிச்சது. இந்த இந்த பட்டியை விட இது காது பெருசாக கிடக்குது. இது காது பெருசாக இருக்கு. ஆனால் இதுக்கு குட்டியாக நல்ல வடிவாக இருக்குது. இது சோபா எல்லாம் விழுந்து. இது டிவி. இந்த டிவி பார்க்குற மாதிரி நான் அதுக்கு விளையாடி காட்ட போகிறேன் இப்போ. சரி, நாங்கள் இதை வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாலே எங்கள் சேனலுக்கு வார ஆக்கா சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு திருப்பி திருப்பி இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நாளைக்கு நான் வீடியோ சந்திப்போம். பாய்.